Good evening friends. இந்த ஆடியோவில் நம்ம மண்டேக்கான NIFTY 50 and SENSEX அதுக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி லாஸ்ட்டு ஃப்ரைடே யூஎஸ் மார்க்கெட்லாம் எப்படி முடிஞ்சுன்னு பார்த்தா, டவ் ஜோன்ஸ் வந்து 46,495 லோ போனாங்க. நான் அதை ஒரு 11 மணிக்கு பார்த்தேன். 300-400 பாயிண்ட் டவுனில் இருந்தது. ஆனால் க்ளோசிங் பண்ணியிருக்கான் வந்து ப்ளஸில் க்ளோஸ் பண்ணியிருக்கான். 74 பாயிண்டில் ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. S&P 500 8 point ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. நாஸ்டாக் கம்போசிட் வந்து அவன் 22,563 பாயிண்ட்டு, அதாவது இப்போ இருக்கிறதுல இருந்து அவன் போயிட்டான் ஒரு 400 பாயிண்ட்டுக்கு டவுனு லாஸ்ட்டு ஃப்ரைடே. அதுக்கப்புறம் ரெக்கவரி ஆகி 49 பாயிண்டில் மைனஸில் முடிஞ்சிருக்கான். FTSE 100, CAC 40, DAX, Nikkei அந்த இண்டெக்ஸு, ஹாங்சங்கு, ஷாங்காய் கம்போசிட்ஸு, நம்ம NSE Nifty, BSE Sensex, KOSPI index எல்லாமே மைனஸில் தான் முடிஞ்சிருக்கு. இந்த டவ் ஜோன்ஸு, S&P இவங்க மட்டும் லைட்டாக ப்ளஸில் முடிஞ்சிருக்காங்க. ஸோ இதுதான் லாஸ்ட்டு ஃப்ரைடே நடந்த வேர்ல்டு மார்க்கெட்டோட நியூஸு. நம்மளோட கிஃப்ட் நிஃப்டி வந்து எவ்வளோயில் ஒர்க் ஆகுது, எவ்வளோ ட்ரேட் ஆகுதுன்னா 25,538 ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஒரு 60 பாயிண்ட் மைனஸில் இருக்குது. இப்போது நான் இந்த ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணுறது சாட்டர்டே ஒரு 5 மணிக்கு இருக்கும். இந்த நிலவரி இந்த டைம் பிரகாரம் பார்த்தா நம்ம NIFTY 50 மண்டே ஓப்பன் ஆனால் ஒரு 100 பாயிண்ட்டு கேப் டவுனில் தான் ஓப்பன் ஆகும். ஏன்னா நம்மளோட நிஃப்டி 50க்கும் கிஃப்ட் நிஃப்டி இருக்கிற ரேஞ்ச் பவுண்டு மேக்ஸிமம் வந்து ஒரு 120 பாயிண்ட்டு வேரியேஷன் இருக்கும். ஏன்னா இது ஸ்பாட்டு, அது ஃப்யூச்சர். ஸோ அவனே ஒரு 60 பாயிண்ட்டு மைனஸில் தான் இப்போ இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இப்போத்தி டைமுக்கு நம்ம பார்த்தா நம்ம NIFTY 50 ஒரு 100 பாயிண்ட் மைனஸில் தான் ஓப்பன் ஆகும். ஆனால் அங்கே அந்த ஆனான்னு சொல்கிறதுக்கு மெயின் ரீசன் வந்து இந்த டவ் ஃபியூச்சர்ஸ்லாம் மண்டே காலையில் 4 மணிக்கே ஓப்பன் ஆகிடும். அவனுங்க வந்து ஒரு வேளை ப்ளஸில் மாறிட்டாங்கன்னா ஒரு 200-300 பாயிண்ட் ப்ளஸில் ட்ரேட் ஆக ஆரம்பிச்சதுன்னா மார்க்கெட் என்ன ஆகும்னா இந்த 60 பாயிண்டெல்லாம் அசால்ட்டாக எரேஸ் பண்ணிட்டு ப்ளஸ்லேயே ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அந்த மாதிரி நடந்தால் இப்படி தான் நடக்கும், வேறு வழி கிடையாது. ஏன்னா அவன் பெரிய லெவலில் டவுன் ஆகிட்டு அதுக்கப்புறம் ரெக்கவரி ஆகி முடிஞ்சிருக்கு டவ் ஃபியூச்சர்ஸு, அதே மாதிரி நாஸ்டாக்கெல்லாம். ஸோ அந்த சினாரியோவில் பார்த்தோம்னா வாய்ப்புகள் வந்து ஒரு ரேஞ்ச் பவுண்டாக, அதாவது ப்ளஸ்ஸும் இல்லாமல் மைனஸும் இல்லாமல் ஒரு 10 பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு இல்லைனா ஒரு 10 பாயிண்ட் மைனஸ், அந்த ரேஞ்சில் நம்ம NIFTY 50 மண்டே ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அதாவது ரெண்டு சினாரியோ சொல்லியிருக்கேன். மண்டே 4 மணிக்கு அதிகாலையில் ஃபியூச்சர்ஸ், அமெரிக்கா ஃபியூச்சர்ஸ் எல்லாம் ப்ளஸில் ட்ரேட் ஆச்சுன்னா இந்த 100 பாயிண்ட் அப்படின்றது குறையிறதுக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. இல்லை ஒரு வேளை அவங்க ஒரு 7:30 8 மணி வரையும் டவுன்லேயே ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்கன்னா அமெரிக்கன் ஃபியூச்சர்ஸ் எல்லாம் நம்ம மார்க்கெட்டு NIFTY 50 ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆகிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். அது எப்பயாவது ஓப்பன் ஆகிட்டு போகுது. நமக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் எங்கே இருக்குது NIFTY 50க்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கேப் அப்பில் NIFTY 50 ஓப்பன் ஆகுது அப்படின்னா அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ட் எங்கே இருக்குன்னா 25,631. அந்த ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டை கட் பண்ணி ஒரு புல்லிஷ் கேண்டில் வந்தால் அடுத்த ரெசிஸ்டண்ட்டு 25,711. இது செகண்ட் ரெசிஸ்டண்ட்டு. தேர்ட் ரெசிஸ்டண்ட் எங்கே இருக்குன்னா 25,800. இது சைக்காலஜி பிரகாரம் வெரி வெரி ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டண்ட்டு. அதாவது 25,700 வெரி வெரி ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டண்ட்டு தான். ஓகேங்களா? இந்த 25,711ன்றதே அவனால் அவ்வளோ சீக்கிரத்தில் கட் பண்ண முடியாதுன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா ஆப்ஷன் செயினில் நம்ம போய் செக் பண்ணால் ஓஐ எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த 25,700ல் வந்து ஒரு கோடிக்கு மேலே இருக்குது கால் ரைட்டர்ஸ். புட் ரைட்டர்ஸ் வந்து ஜஸ்ட் ஒரு 15 lakhs தான் இருக்காங்க. ஸோ அதனால தான் நான் சொல்கிறது அந்த 25,700ன்றது வெரி ஸ்ட்ராங்கான ஒரு ரெசிஸ்டண்ட்டு. அப்போது 25,800 அதை விடையே அதிகப்படியான ரெசிஸ்டண்ட்டாக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். ஆனால் லாஸ்ட்டு ஃப்ரைடே என்எஸ்சி ரிப்போர்ட்டில் நம்ம எஃப்ஐஎஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பை பண்ணி வச்சுருக்காங்க. ஆச்சரியமாக இருக்குது. அதுவும் சாதாரண லெவல்லாம் இல்லை, 5,000 கோடிக்கு மேலே பை பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ஃப்ரைடே ஏதாவது பிளாக் டீல் நடந்ததா அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா 5,000 கோடி அவங்க பை பண்ணி நம்ம டிஐஎஸ் வந்து ஒரு 6,000 கோடிக்கு மேலே பை பண்ணி மார்க்கெட்டு இந்த மாதிரி டவுனில் முடியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. கண்டிப்பாக ப்ளஸ்லேயாவது போயிருக்கோம். இங்கேருந்து அந்த 25 நம்ம சொன்ன அந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டு அவன் அங்கேருந்து ப்ளஸில் தான் போனான், அது ஓகே. பட் மார்க்கெட்டு வந்து எஃப்ஐஎஸ் 5,000 கோடிக்கு மேலே வாங்கி இருந்து மார்க்கெட் டவுனில் முடிகிறது என்னால் நம்ப முடியல. ஒருவேளை ஏதாவது பிளாக் டீல் நடந்து தான் நம்ம பார்க்கணும். எஃப்ஐஎஸ் அதில் ஏதாவது பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்களா, பிளாக் டீலில் வாங்கியிருக்காங்களா அப்படின்னு தெரிஞ்சால் அப்போது ஸ்டில் எஃப்ஐஎஸ் வந்து செல்லிங் சைடில் தான் இருப்பாங்கன்றது தெளிவாயிடும். சரி, இந்த 3 ரெசிஸ்டன்ட் தான் மண்டேக்கு NIFTY 50க்கு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டண்ட்டு. ஒருவேளை கேப் டவுனில் ஓப்பன் ஆகுது NIFTY 50 வர மண்டே அப்படின்னா ஃபஸ்ட்டு அதுக்கான சப்போர்ட்டு எங்கே இருக்குன்னா அந்த 25,336.
அதை ஃபில் பண்ணிட்டான். பட் அதுதான் அதுக்கு இப்போ இருக்கிற ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். அதுக்கப்புறம் எங்கே இருக்குன்னா 25,211 இருக்குது அடுத்த சப்போர்ட்டு. தேர்டு சப்போர்ட்டு 25,120 இருக்குது. ஆனால் என்னை பொறுத்த வரையும் இப்போ வந்து கேப்புன்றது எதுவுமே கிடையாது. டெக்னிக்கலாக பார்த்தா மார்க்கெட் வந்து மேலே போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்க மாதிரி எனக்கு தோணுது. 25,336லாம் அகைன் வந்தால் மார்க்கெட் ஃபர்தராக இன்னும் மேலே போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சார்ட்டோட ஓஏ செக் பண்ணி பார்த்தா அந்த 25,400 பயங்கரமான சப்போர்ட்டாக இருக்குது. அதில் 1 கோடிக்கு மேலே இருக்குது. 25,300லேயும் 1.5 கோடி கிட்ட இருக்குது புட் ரைட்டர்ஸ். ஸோ அவ்வளோ சீக்கிரத்தில் இது வந்து கட் ஆகிறதுக்கான, கீழே இறங்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்குது. சார்ட்டை வச்சு நான் சொல்கிறேன். பட் எனக்கும் அப்படி தான் தோணுது. மார்க்கெட் வந்து ஒரு வேளை ஒரு கேப் டவுன் வந்தால் இதை வேணும்னா சப்போர்ட்டாக எடுத்துகிட்டு மறுபடியும் அது பவுன்ஸ் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். ஃபஸ்ட்டு சப்போர்ட் 25,336. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சப்போர்ட் இருக்குது. அது ஆனால் அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இல்லை. ஏன்னா அதில் ஓஏ சார்ட்டை செக் பண்ணாலும் அதில் அந்தளவுக்கு புட் ரைட்டர்ஸ் இல்லை. எங்கே இருக்குன்னா 25,420 இருக்குது. 25,400 1 கோடிக்கு மேலே தான் இருக்குது. பட் அது ஸ்ட்ராங்கான சப்போர்ட் மாதிரி எனக்கு தெரியல. 25,400 வரையும் வேணுமா வரும் அப்படின்னு தான் நான் யோசிக்கிறேன். அப்படி தான் நான் கணிக்கிறேன். கீழே இறங்குச்சுன்னா அந்த ஃபஸ்ட்டு அந்த 25,400 டச் பண்ணிட்டு மேலே போகலாம். இல்லைன்னா அந்த 25,336 வரையும் கண்டிப்பாக இறங்கிட்டு அதுக்கப்புறம் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுதான் சப்போர்ட் லெவல்ஸ் இந்த NIFTY 50க்கு வர மண்டேக்கு இன்ட்ராடே லெவலாக ஆக்ட் ஆகும். அதுக்கப்புறம் சென்செக்ஸ் பக்கம் வருவோம். சென்செக்ஸ் பார்த்தீங்களாங்க, லாஸ்ட்டு ஃப்ரைடே அப்பா அந்த 82,657 வெரி எக்ஸாக்டாக நம்ம சொன்னதை அதை தொட்டு இருக்குங்க. இது என்ன மாதிரி ப்ராஃபிட் வந்திருக்குன்னு தெரியுமா? 9:30 மணிக்கே வந்து தொட்டுட்டு அவன் பாட்டுன்னு மேலே தாங்க போயிருக்கான். 82,657 தொட்டுட்டு 83,400 வரையும் போயிருக்கு. 537 பாயிண்ட்டு மேலே ஏறி இருக்காங்க ஒரே இதுவில், ஒரே சைடு புல்லிஷில். அதுக்கப்புறம் அந்த 1:45க்கு தான் அந்த பியர் ட்ரெண்டு ஸ்டார்ட் ஆச்சு. அது ரொம்ப நேரம் சஸ்டைன் ஆகலை. உடனே ஒரு பெரிய புல்லிஷ் மறுபடியும் வந்து கொண்டு போயிட்டாங்க. வெயிட்டட் ஆவரேஜில் ஒரு 94 பாயிண்ட் மைனஸில் முடிஞ்சிருக்கு. ஆக்சுவலி சென்செக்ஸ் வந்து 83,253 முடிஞ்சிருக்கு சார்ட் பிரகாரம். நமக்கு வெப்சைட்லலாம் காட்டுறது 83,216.
இப்படின்னு காட்டுது. சரி, ஒரு சென்செக்ஸ்க்கு ஒரு கேப் அப் அப்படி கிடச்சிதுன்னா அதுக்கு ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ட் எங்கே இருக்குன்னா 83,711 தான் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு. அதுக்கப்புறம் இருக்கிறது 84,129. அதுக்கப்புறமும் அது மேலே சஸ்டைன் ஆகி போகுதுன்னா 84,440. இந்த மூணு ரெசிஸ்டண்ட்டு சென்செக்ஸுக்கு இருக்கும். ஒருவேளை சென்செக்ஸ் கேப் டவுனில் கீழே இறங்குது, ஓப்பன் ஆகும்போது ஒரு கேப் டவுன் வருதுன்னா அதுக்கான ஃபஸ்ட்டு ஒரு மைனர் சப்போர்ட் இருக்குது. அது எங்கே இருக்குன்னா 82,930 இருக்குது. இது மைனர் சப்போர்ட்டு தான். இதெல்லாம் வந்து ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆச்சுன்னா இங்கே தான் வந்து சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை அதுக்கும் கீழே ஓப்பன் ஆகுதுன்னா 82,657, அதாவது லாஸ்ட்டு ஃப்ரைடே வந்த சப்போர்ட். அதுக்கும் கீழே போச்சுன்னா 82,199, அதாவது 82,200. இந்த மூணு சப்போர்ட்டு தான் சென்செக்ஸ்க்கு நாளைக்குன்னா கம்மிங் மண்டேக்கு இன்ட்ராடே லெவலாக ஆக்ட் ஆகும். இந்த லெவல்ஸ் எல்லாம் வரும்போது நான் ஆல்ரெடி பல தடவை சொல்லியிருக்கேன், இந்த மணியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இந்த மணி தான் டைம் டிகே அந்த பிரச்சனையில் வெகுவாக பாதிக்காது. மற்றபடி out of the money, at the money எல்லாம் பாதிக்கும். அதனால் இந்த மணி ப்ரீமியம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம கண்ட இடத்துல வாங்க போகிறதில்ல, எக்ஸாக்டாக அதோட சப்போர்ட்டோ இல்லை அதோட ரெசிஸ்டண்ட்லேயே தான் வாங்க போகிறோம். ஏன்னா ப்ராஃபிட் நமக்கு அங்கே மட்டும்தாங்க கிடைக்கும். இதை நான் பல தடவை பல வருஷமாக பார்த்துட்டேன். நான் என்னுடைய லாஸஸை ரெக்கவரி பண்ணுறதுக்கும் நான் சூஸ் பண்ணுற இடம் இந்த இடம்தான். ஏன்னா அது எப்படி நான் சொல்ல புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. இந்த லெவலை விட்டால் வேறு எங்கேயுமே நம்மளால் பிடிக்க முடியாது மார்க்கெட். ஏன்னா மார்க்கெட்டு ஏறிக்கிட்டும் இறங்கிக்கிட்டும் இருக்குது. அது ஒரு சைடு வேலையோ இல்லை ஒரு ரேஞ்ச் பவுண்ட்லேயோ இருந்ததுன்னா நீங்கள் எங்கே போட்டாலும் உங்களுக்கு லாஸ் தான் வர செய்யும். ஏன்னா நம்ம ஆப்ஷன் செல்லர் கிடையாது, எல்லாருமே நம்ம ஆப்ஷன் பையிங்கில் தான் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போது நமக்கு டைம் டிக்கில் கண்டிப்பாக அடி வாங்கும். ஸோ அதெல்லாம் வச்சு தான் அந்த சப்போர்ட்டு அந்த ரெசிஸ்டண்ட்டை நான் பல தடவை சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் இந்த யூடியூப் சேனலை வீடியோ போட ஆரம்பித்து ஒரு த்ரீ மந்த்து தான் ஆகும்னு நினைக்கிறேன். 3 மந்த் இல்லைனா 4 மந்த் தான் ஆகும். அப்போத்துலேருந்து இதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டண்ட்டில் மட்டும் எடுங்க, கண்டிப்பாக ஸ்டாப் லாஸ் போட்டுக்குங்க. NIFTY 50 எல்லாம் ஒரு 20 பாயிண்ட்டு போட்டாவே அதுவே 1500 ரூபா வந்துடும். உங்கள் கெப்பாசிட்டி, அதாவது உங்களோட ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டாப் லாஸ் போட்டுங்க. போடாமல் மட்டும் ட்ரேட் பண்ணாதீங்க. NIFTY 50க்கே நான் ஸ்டாப் லாஸ் போடுங்கன்னு சொல்கிறேன். அப்போ சென்செக்ஸ்லாம் பார்த்துங்க, சென்செக்ஸ்லாம் கொடூரமானவன், அனாவசியமாக 100 பாயிண்ட்டு 200 பாயிண்ட்டு 5 நிமிஷத்துலேயே இறங்கிடுவான். ஸோ அதில் கம்பல்சரி போடணும். எப்போ ட்ரேடு எடுக்கணும்னா எடுத்தவனையுமே கேண்டில் ஓப்பன் ஆனவனையுமே எடுத்துடக்கூடாது. மார்க்கெட்டு ஸ்டார்டிங்கில் 9:15க்கு ஓப்பன் ஆகும்போது அந்த 9:30லேருந்து 9:45 வரையும் பயங்கரமாக ஏற்றம் இறக்கம் இருக்கும், ஹை வெலாட்டிலிட்டியில் இருக்கும். ஏன்னா டிமாண்ட் அண்ட் சப்ளை இன்க்ரீஸ் ஆகும், லோ ஆகும். நீங்கள் கேண்டில் போய் பாருங்களேன், அந்த 9:15க்கு ஓப்பன் ஆகுது க்ரீனில் வரும், ரெட்டில் போகும், க்ரீனில் வரும், ரெட்டில் போகும். ஸோ அந்த இடத்துல நம்ம போட்டோம்னா என்ன ஆகும், அங்கேயே நமக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட்டே நமக்கு ட்ரபுள் ஆகிடும். ஸ்டார்டிங்கே லாஸா அப்படின்ற மாதிரி தோண ஆரம்பிச்சிடும். அப்போ மைண்டு டோட்டலாக அந்த ப்ராஃபிட்ஸ் அந்த இன்டென்ஷனே இருக்காது. டோட்டலாக நம்ம வாஷ் அவுட் பண்ண மாதிரி காலங்காத்தாலே ஃபீல் ஆகிடும். அதனால் மார்க்கெட்டை கொஞ்சம் ஆற விட்டுடணும். ஒரு 10 மணிக்கு மேலே உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியலையா, 9:15க்கே சிஸ்டத்துக்கு முன்னாடி உக்காராதீங்க. செல்லில் பண்ணுறீங்களா, 9:15க்கு செல்லை எடுக்காதீங்க. 10 மணிக்கு மேலே செல்லை எடுங்க. அப்போது அது ஓரளவுக்குள்ள சப்போர்ட்டுக்கோ இல்லை ரெசிஸ்டண்ட்டுக்கோ இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும். நம்ம சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டண்ட் வர வரையும் வெயிட் பண்ணுங்கள். நம்ம சம்பாதிக்கணும்னு உக்காடுறோம், சம்பாதிக்கிறதுக்கான வழி இங்கே தான் இருக்குதுன்னு நமக்கு தெரியுது. அப்போ அது வரையும் வெயிட் பண்ணி தானே ஆகணும். சரி, இங்கே போட்டால் லக் பேஸ் பண்ணி கிடச்சிரும் அப்படின்னு ஒரு நாளைக்கு கிடைக்கும், எல்லா நாளும் கிடைக்குமா? அந்த மாதிரிலாம் நான் அனுபவப்பட்டேன். ஏன்னா நானே இப்போ சொல்கிறேன் பார்த்தீங்களா, சப்போர்ட் ரெசிஸ்டன்ட்லலாம் வாங்க மாட்டேன், நடுவில் போய் வாங்கிடுவேன். அது எனக்கு ஒரு நாள்னாவும் அந்த இடத்துல திடீர்னு அது டக்குன்னு பவுன்ஸ் ஆகி மேலே போயிடும். ஒரே ஸ்பாட்டில் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே 2000 3000 கிடச்சிரும். ஆனால் அது எப்போது ஒரு வாட்டி லக்கு. அதனால தான் அதை பியூர் லக்குன்னு நான் சொல்லுவேன் எப்போ பாரு. ஆனால் பல தடவை நான் அடி வாங்கியிருக்கேன். நேற்று 5000 சம்பாதிச்சுன்னா இன்றைக்கி அதே மாதிரி போடலான்னு போடுவேன், அது அப்படியே கீழே இறங்கிடும். ஸோ அந்த மாதிரி அனுபவப்பட்டதுனால நான் உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் நான் கஷ்டப்பட்ட மாதிரி நீங்கள் யாரும் படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் ஒவ்வொன்றையும் நான் ஒவ்வொன்றும் பின் பாயிண்ட் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஸோ சப்போர்ட்டில் எடுங்க, ரெசிஸ்டண்ட்டில் எடுங்க, இந்த மணியை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். மார்க்கெட் நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி மார்க்கெட்டோட வால்யூமை செக் பண்ணுங்கள். அந்த இஎம்ஏ சொன்னேன்ல 20 and 50, அதை பாருங்கள். ஆர்எஸ்ஐ கண்டிப்பாக 55க்கு மேலே, ஐ மீன் 50க்கு மேலே இருக்கான்னு பாருங்கள். இதெல்லாம் இருந்ததுன்னா அது சப்போர்ட் இல்லை ரெசிஸ்டண்ட்டில் இருக்குன்னா கண்ணை மூடிக்கிட்டு கன்சிடர் பண்ணுங்கள்.
சப்போர்ட் சைடில் இருந்தால் கண்ணை மூடிக்கின்னு பையை கன்சிடர் பண்ணுங்கள். ரெசிஸ்டன்ஸ் சைடில் இருந்ததுன்னா கண்ணை மூடிக்கின்னு புட்டை கன்சிடர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ப்ராஃபிட் வரும். ஆனால் ப்ராஃபிட் வருதே இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம்லாம் எதிர்பார்க்காதீங்க. ப்ராஃபிட் வரும்போது ஸ்கேல்பர்ஸ் மாதிரி கப்புன்னு பிடிச்சிக்கணும். நம்ம ஸ்கேல்பர்ஸ் மாதிரி அதிகப்படியான குவான்டிட்டி வாங்கி பண்ண போகிறது இல்லை. நம்ம வாங்க போகிறதே ஒரே ஒரு ட்ரேடு ஒரு 100 ரூபா 120 ரூபா இருக்கும் அந்த ப்ரீமியம். அந்த இதுவும் வாங்க போகிறோம். நமக்கு ஒரு 15 பாயிண்ட் கிடைச்சா போதாதா? 1000 ரூபாய்க்கு மேலே ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் யாருங்க கொடுப்பா? 10 நிமிஷத்தில் இல்லை 1 ஹவரில். அந்த 1000 ரூபாய் பிடிக்கிறதுக்கே 6 மணி நேரம்லாம் உட்காந்து இருப்பாங்க இந்த ட்ரேடிங்கில். என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஸ்டார்டிங்கில். ஏன் நானே எங்கேயுமே போகாதீங்க, நானே அப்படி தான் இருந்திருக்கேன். அதை ஒரு அந்த மாதிரி ஒரு உதாரணத்தை நீங்கள் ஃபீல் பண்ணுங்களேன். இப்போது தனியாக இருக்கும்போது இன்றைக்கி சாட்டர்டே, நாளைக்கு சண்டே, மார்க்கெட் இல்லை. இந்த 2 நாளில் ஒரு 1000 ரூபா இல்லை ஒரு 500 ரூபா தான் வச்சுங்க. யார் கொடுப்பா? யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஒன்று வேலைக்கு போகணும், இல்லை நம்ம எங்கேயாவது வேலை செய்யணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் காசு கிடைக்கும். அதாவது இந்த ஃபேமிலியை நீங்கள் ரன் பண்ணுற மாதிரி இருந்தால், இல்லை வீட்டில் ஒய்ஃப் வேலை செய்வாங்க, பசங்கள்லாம் வேலை செய்வாங்கன்னா அது வேறு. நீங்கள் ஒருத்தரை தான் ஏர்ன் பண்ணி வாழ்க்கையை லைஃப்பை ஓட்டணுன்னா அப்போது அந்த காசோட அருமை உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறது, எடுத்தவொடனே லாஸ் பண்ணிட்டா அன்றைக்கி டே ஃபுல்லாக வெக்ஸாக தான் இருப்போம். அதனால் கரெக்டாக சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் வரும்போது நான் சொன்ன அந்த 3 செக்லிஸ்ட்டை ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் ப்ராஃபிட் வரலையா, இல்லை நம்ம எங்கேயா தப்பாக எடுக்கிறோமா, உங்களை நீங்களே ஒரு அனலைஸ் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு ட்ரேடிங்குள்ளே போங்க. கண்டிப்பாக ஓஏஏ செக் பண்ணுங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி. அடுத்த டிப்ஸ் என்ன சொன்னேன், நீங்கள் சப்போர்ட்டில் எடுக்கிறீங்கன்னா அந்த சப்போர்ட் வரும்போது அந்த 25,400 வந்து ஒரு 140 ரூபா இருக்குன்னா நீங்கள் அந்த 140 ரூபாய்க்கு போடாதீங்க, 130 ரூபாய்க்கு போடுங்க, இல்லை 127 போடுங்க, ஒரு 10-12 பாயிண்ட்டு கீழே போடுங்க. 140 வரையும் வந்த அந்த கேண்டில் அங்கேருந்து 12 பாயிண்ட், அந்த 12 பாயிண்ட்டுன்றது ஒரு ஷேக் ஆனாவே போதும், அது வந்து ட்ரிகர் ஆகி விட்டுரும். இதை நான் சென்செக்ஸில் பல தடவை அனுபவிச்சிருக்கேன். சென்செக்ஸில் எப்பயுமே நான் சப்போர்ட்டில் போடும்போது அது ஒரு 200 ரூபா இருக்குன்னா ப்ரீமியம் வந்து நான் அந்த 200 ரூபா போடவே மாட்டேன், 175 தான் போடுவேன். அது அதையே வந்து ட்ரிகர் பண்ணிட்டு போயிட்டுருக்கும் மேலே. ஸோ இப்படி தான் நம்ம, ஏன்னா நான் இந்த கேண்டில் ஸ்டிக்ஸ் கூடயே ஸ்டார்டிங்கில் 9லேருந்து 3:30 வரையும் அது கூடவே வாழ்ந்துருக்கேன் பல வருஷம். அதனால் சென்செக்ஸை பொறுத்தவரையும் எனக்கு நல்லாவே அதோட ரேஞ்சஸ்ஸு அது எப்படி என்ன ரியாக்ட் ஆகும்னு தெரியும். என்ன ஒன்று, அதோட வேகம் அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்மளால் லாஸ்ட் சைடில் இருந்தால் புக் பண்ணிட்டு வர வேண்டிய வழி ஒன்றே ஒன்று தான், வெயிட் பண்ணியிருந்தோம்னா இன்னும் லாஸஸ் தான் அதிகமாகும். ஆனால் சென்செக்ஸ்க்கையும் NIFTY 50யும் கம்பேர் பண்ணால் NIFTY 50யோட வேகம் கம்மியாக இருக்கும். அதனால் நம்மளால் டக்குன்னு ஏதாவது ஒரு டிசிஷன் எடுக்க முடியும். சென்செக்ஸில் அப்படி டிசிஷனே எடுக்க முடியாது. ஸ்டாப் லாஸ் ஒன்று போட்டு வச்சு தான் ஆடணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இது ஏதோ எனக்கு தெரிஞ்சு தான் நான் சொல்கிறேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃபாலோ பண்ணுங்கள், இல்லைன்னா அப்படியே விட்டுருங்க. இதுதான் கம்மிங் மண்டேக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்டு. இந்த ரிப்போர்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஃபார்வர்ட் பண்ணுறது இல்லாமல் அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நம்ம மண்டே சந்திப்போம். அது இல்லாமல் சில பேர் வந்து என்னுடைய வாட்ஸ்அப்பில் கேட்டிருக்காங்க, சில ஸ்ட்ராட்டஜி வாங்கிறது விற்கிறது எப்படி என்னன்ட்டு. ஆக்சுவலி எனக்கு இருக்கிற பிரச்சனை வந்து நான் யூஸ் பண்ணுறது என்னுடைய ஆஃபீஸோட லேப்டாப்பு. அந்த லேப்டாப்பில் என்னால் அந்த கேமராவெலாம் வச்சு கரெக்டாக எடுக்க முடியல. என்கிட்ட டெஸ்க்டாப் இல்லை, அதுதான் பிரச்சனை. இல்லைன்னா நான் வீடியோவே போட ஆரம்பிச்சிருவேன் லைவாகவே, அண்டு வீடியோ எடிட் பண்ணி கூட போட்டுடலாம். லேப்டாப்பில் என்னால் அப்படி பண்ண முடியல, அது ரொம்ப சின்னதாக வேறு இருக்குது. மேக் லேப்டாப் வேறு என்கிட்ட இருக்கிறது, அதனால் அதை பண்ண முடியல. முடிஞ்ச அளவுக்கு நான் சீக்கிரம் ஒரு டெஸ்க்டாப் வாங்கி நானும் வீடியோவை போட ஆரம்பிக்கிறேன். பல பேர் கேட்குறதுனால நான் அதுக்கு ட்ரை பண்ணுறேன். சில ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் என்கிட்ட இருக்குது. நான் அதெல்லாம் சொன்னால் ஒரு பக்கம் பயமாகவும் இருக்குது. அது மூலிமா லாஸஸ் வந்துடுச்சுன்னு வச்சிங்களேன், என்னால் நீங்கள் லாஸ் ஆன மாதிரி ஆகிடும். அதனால தான் நான் சொல்கிறது இல்லை. ஏன்னா நான் ரெக்கவரி பண்ண சில ஸ்ட்ராட்டஜிலாம் என்கிட்ட இருக்குது. அது வாயிலெல்லாம் இந்த மாதிரி ஆடியோலாம் சொன்னால் உங்களுக்கு புரியாது, வீடியோவில் தான் காமிச்சா தான் புரியும். ஒரு டெஸ்க்டாப் வாங்கிட்டு நான் அதுக்கப்புறம் அந்த ஸ்ட்ராட்டஜிலாம் என்ன அப்படின்றத நான் உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.